அன்புள்ள நெஞ்சங்களுக்கு என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன கருத்து சொல்ல போகிறேன்னு நீங்கள் எல்லாருமே தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நம்ம ஐயா நமக்கு கொடுத்த அருள் நூல்ல இருந்து தான் ஒரு சில வரிகளை எடுத்து அதை தெரியாதவங்களுக்கு பொருள் புரியும்படி சொல்லி தரலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி முதல்ல பார்க்க போகிற அந்த ஒரு வரி என்னென்னா, அஞ்சு வீடு அழியுதப்பா ஆண்டி நான் என்ன செய்வேன். இந்த வரிகள் வந்து ஒரு சில பேர் கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேட்டிருந்த கொஸ்டின் தான். அஞ்சு வீடுனா பக்கத்து வீட்டுக்காரன், சொந்தக்காரன் வீடு, நம்ம வீட்டுக்கு பின்னாடி உள்ள வீடு அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஆனால் வந்து அது உண்மையான அர்த்தம் கிடையாது. நம்ம ஐயா அருள் நூல்லனாலும் சரி, அகில திரட்டு அம்மானையிலனாலும் சரி, ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா அது வந்து ரெண்டு அர்த்தத்தில் நம்ம எடுக்கலாம். அதாவது இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டாட்டு ஒரு லைன் சொல்கிறேன். பெட்டை கோழி சிறகு தட்டி கூவ கண்டேன் சிவனே ஐயான்னு சொல்லியிருப்பார். இது வந்து ரெண்டு விஷயத்துக்கு வரும். கண்டிப்பாக இது கலிகாலம் அப்படிங்கிறதுனால இந்த கலியுகம் முடியும் போது சேவல், அதே மாதிரி பெட்டை கோழி உண்டு. சேவல் தான் கூவி வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பெட்டை கோழி எந்த ஊர்லேயுமே கூவாது. ஆனால் கலிகாலம் அப்படிங்கிறதுனால இந்த கலியுகத்தில் பெட்டை கோழியும் சிறகு தட்டி கூவ கண்டேன் அப்படின்னு ஐயா நமக்கு சொல்லியிருப்பாங்க. அது ஒரு அர்த்தம். என்ன ஒன்று, முன்னாடி இருந்த பழைய காலத்துலலாம் நினச்சி பாருங்க. 1950லேருந்து 1990 அந்த ரேஞ்சிலலாம் யோசித்து பார்த்தா பெண்கள் யாருமே படிச்சிருக்க மாட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே அடுப்பங்கரையிலேயே முடங்கி கிடந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட காலத்தெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்த 2000க்கு அப்புறம் ஓரளவு யோசிச்சு பாருங்க, பெண்கள் படிக்காத வீடே கிடையாது. இன்றைக்கி நாட்டை ஆளக்கூடியதும் பெண்கள் தான், ஒரு விண்வெளிக்கு போகிறதும் பெண்கள் தான் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே பெண்கள் வந்து ஆள்றாங்க, ஆளக்கூடிய பதவியில் இருக்கிறாங்க, இருப்பாங்க, இன்னும் இருப்பாங்க அப்படிங்கிறத தான் ஐயா பெட்டை கோழி சிறகு தட்டி கூவக்கண்டேன் சிவனே ஐயான்னு சொல்லியிருப்பாங்க. அதை தான் நம்ம ஐயா ஒரு வரியை சொல்லியிருந்தால் அதில் ரெண்டு அர்த்தம் உண்டு. அது புரிஞ்சுக்கிடக்கூடிய தன்மையில் தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் அஞ்சு வீடு அழியுதப்பா ஆண்டி நான் என்ன செய்வேன் அப்படிங்கிறத ஒரு சில பேர் நான் சொன்ன மாதிரியே பக்கத்து வீட்டுக்காரன் சொந்தக்காரன் வீடெலாம் சீக்கிரம் அழிஞ்சு போயிடும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் உண்மையான அர்த்தம் வந்து அது கிடையாது. கலியுகம் அப்படிங்கிறதுனால அஞ்சு வீடு, அஞ்சு வீடுனா என்னது? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் நாளுக்கு நாள் நல்லா இருக்குதா? இல்லை. நிலத்தை எடுத்துட்டோம்னா வீடு கட்டன்னு அதை தோண்டி அதை நாம் பாழ்படுத்துகிறோம். நீரை எடுத்துக்கிட்டோம்னா மாசடைஞ்ச நீரை தான் குடிக்கிறோம். நெருப்பு இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் நெருப்பு தான்.
அக்கினி வந்து, அதாவது வெயில் வந்து நிறைய கொளுத்தி கொளுத்தி ஒரு சில காடெல்லாம் தானே தீப்பற்றி எரியுது. அதுக்கப்புறம் நாம் இங்கே எரிக்கக்கூடிய புகையெல்லாம் சேர்ந்து வானத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஓசோன் மண்டலத்தை பாதிக்குது. இப்படின்னு பஞ்சபூதங்களை நாமளே அழிக்கிறோம். அதனால தான் ஐயா சொன்னார், 5 வீடு அழியுதப்பா ஆண்டி நான் என்ன செய்வேன் அப்படின்னு. நான் சொன்ன கருத்து உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க கண்டிப்பாக இதை வந்து உங்களோட நண்பர்களுக்கும் சொந்தக்காரவங்களுக்கும் ஐயா வைகுண்டரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஐயாவே அதை தான் சொல்லியிருக்காங்க, வைந்தரின் உவமை சொல்ல யுக தர்மம் ஆகுமே. அவரோட புகழை நாளுக்கு நாள் நம்ம மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்க கொடுக்க இந்த கலியுகமே சீக்கிரம் தர்ம யுகமாக மாறிடும் அப்படின்னு தான் அவர் சொல்லி தந்திருக்காரு. கண்டிப்பாக முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இதே போல் ஒரு அழகான வரிகளோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.